குருவின் தினம் ஒரு சுவடுகளில் இன்றைய நாளில் காயம்னா என்னன்ற ஒரு சிறு வாசகத்தை வச்சு இன்றைய விளக்கங்களை எடுத்துக்கலாங்க. காயம் இது பொய்யடா, இது காற்றடித்த பையடான்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்றதுக்கு உங்களுடைய காயம்னா உடம்பு தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லோருமே நினச்சிக்கிட்டு இருக்கோங்க. ஆனால் உண்மையான விஷயம் எதுனா, அதற்குள் ஏற்பட்டுகின்ற மறு பகுப்பாய்வுக்குள்ளே சென்றால் அது நான் என்ற மறு பகுப்பாய்வுக்குள்ளே மறைந்திருக்கிற ஒரு ஊடகமாக தாங்க இருக்குது. ஊடகன்ற வார்த்தையை மீண்டும் கூட நாங்கள் இன்னொரு வார்த்தையாக சொல்ல ஆசைப்படுறோங்க. மணி அப்படி என்று சொல்லலாம், இல்லை மணிமுடி அப்படின்னு சொல்லலாம், இல்லை நவநீதம்னு கூட சொல்லலாங்க. இதை எப்படியெல்லாம் எல்லோரும் பயன்படுத்தினாங்களோ அதற்கு தான் அந்த காயம்ங்கிற பெயரை சூட்டினாங்கன்னா அந்த காயம்ங்கிறதுக்கு மறுபெயரை கூட சூட்டலாங்க. உலகத்தில் ஒரு மாபெரும் ரட்சகர் உலகத்தை நோக்கிய பயணங்கள்லாம் எப்படி இருக்கணுங்கிறத அனுபவ ரீதியான பாடங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டாராங்க. அப்படி அனுபவ ரீதியான பாடங்கள்லாம் எடுக்கும் பொருட்டு ஒவ்வொரு நவநீதங்களையும் ஒவ்வொரு சீடர்களுக்கு கொடுத்து அந்த சீடர்களுக்கு அது எப்பேற்பட்ட பகுப்பாய்வுக்குள் சென்று தன்னை உணரும் பட்சத்தில் தனக்குள் இருக்கும் குருவின் முழு பிராப்தம் எப்படி செயல்படுத்தப்படுங்கிறதையும் விளக்கம் கொடுக்க ஆசைப்பட்டுதாங்க. விளக்கமெல்லாம் ஒரே ஒரு பாடசாலையிலிருந்து கொடுக்கக்கூடாது, ஒவ்வொரு வாழ்க்கையிலிருந்தும் அனுபவ ரீதியாக கொடுக்கப்படணும்னு ஆசைப்பட்டாராங்க. இப்படி ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த அனுபவம் எப்படி இருக்கணும்னா, அவர்கள் உடலுக்குள் சென்றாலும் சரி, மனதிற்குள் சென்றாலும் சரி, ஆத்மா வழியாக ஊடுருவினாலும் சரிங்க, அங்கிருந்து அது வெளிப்படும் தன்மையை வச்சுதான் அது காயம்ன்ற பெயரையே சூட்டி கொள்ளப்படட்டும்னு சொன்னாராங்க. இப்போ காயம்ங்கிற வார்த்தைக்குள்ள யாரெல்லாம் உங்களுள் எப்படி நீங்கள் ஏற்படுத்தப்படுகின்றதோ அதன் பெயர் காயம் என்றால் அதில் நான் மட்டும் தெரிந்தால் அதுவே உங்கள் உடலாய், உங்கள் உயிராய், உங்கள் உணர்வாய் நான் தென்படுகின்றேன். மீண்டும் எங்களுள் நான் காயம்பட்டேன், உங்களுள் காயத்தை ஊன்றுவித்தேன். அந்த காயம் எது என்பதை எந்த காயத்திலிருந்து நீங்கள் உணர ஆசைப்படுகின்றீர்களோ அதுவே உங்களுள் காயமாய், கல்பமாய், விருட்சமாய், விருத்தியாய், முழுமையாய் உருவெடுக்கட்டுங்க. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.